எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் உங்களுக்கு தர்ச்சி சாதனா வந்திருக்க மீடியாக்கள் வந்திருக்க மீடியாக்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் எங்க இதுக்கு மேல எப்படி நான் தான் ஷார்ட்டா இருக்க இல்ல இல்ல பரவாயில்லை இப்போ கேக்குதா பெகேக்குதாலா இருக்கும் திருச்சோరికి கேக்குதா ஓகே சூப்பர் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படினா அரம்சய் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கேன் ரொம்ப பார்க்கவே வந்து பிரம்மாண்டமாக இருக்குது ஒரு அரசியல் சம்மந்தமான ஒரு படம் எடுத்திருக்காங்க சார் துணிஞ்சு வந்து அரசியல் சம்பந்தமாக எல்லாமே வந்து ஓப்பனாக எல்லா கட்சியினரும் பேசுகிற மாதிரி எல்லாமே டயலாகோட சூப்பராக எடுத்திருக்காங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அரம்சை படத்தில் வந்து மிதிச்சுற புற இது வேறு கத்தப்புற ஹலோ சார் சாரி சார் ஏதோ ஃபுல்லோவில் வந்துருச்சு வந்துருச்சு சார் சாரி சார் எங்கிட்ட போனாலும் அடியா விழுது என்ன பண்றன்னு தெரியல இந்த எப்படி சொல்றது நம்ம சார் வந்து எப்படின்னா படத்தை பத்தி மட்டும்தான் பேசணும் நாங்க ஆனா அப்படி பர்சனலாம் பத்தி பேச விட்டு சும்மா இங்கெல்லாம் வந்து பூகம்பம் அப்படியே கிளம்புது இருந்தாலும் ஒருத்தர் முன்னேறதுக்காக நாலு பேர் அட்வைஸ் பண்ணால் அதை கண்டிப்பா நம்ம ஏத்துதான் ஆகணும் அவங்க நமக்கு அக்கறையோட தான் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசார ஏத்துக்கணும் அதை நான் ஏத்துக்கிறேன் கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா இந்த படத்தில் நான் நடித்த கேரக்டர் ரோல் பார்த்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா அம்மா ஆமாம் ஜெயலலிதா அம்மா மாண்புமிகு இரும்பு பெண்மணியான அந்த எப்படி சொல்லி முன்னாள் அமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் அவர்களுடைய வேடத்தில் நான் வந்து நடிச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த கேரக்டரில் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து ஓப்பனாக நடிக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்களாம் கடைசியா வந்து நம்ம பாலு வைத்தியநாதன் சார் அப்புறம் ஜீவா சார் ரெண்டு பேரும் வந்து என்ன வந்து நடிக்கிறியான்னு கேட்டாங்க ஜீவா ஜீவா சார் ஆ அதான் ரெண்டு பேரும் வந்து கேட்டாங்க எப்படிம்மா இந்த கேரக்டரோவில் நீங்கள் வந்து நடிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க கண்டிப்பாக எனிவே எல்லா கேரக்டருமே நான் நடிக்கிறேன் சார் எதுவும் பிரச்சனை எதுவும் வந்துடாதா அப்படின்னு வந்து நான் கேட்டேன் இது வந்து நடிப்பு தானமா இந்த அரம்சை அப்படிங்கிறது நம்ம கூட படத்து மூலியமாக வெளிக்காட்டல அப்படின்னா இந்த நாட்டில் சில விஷயங்கள் வந்து நமக்கே தெரியாமல் அதை சொல்கிறதுக்கு யாரும் தயங்கி நிற்கிறாங்க ஸோ இந்த படம் பார்த்தாவது எல்லா மக்களும் நேரடியாக தன்னம்பிக்கையாக தைரியமாக வந்து இந்த படத்தின் மூலமாக எல்லாரும் வந்து துணிஞ்சு யாராக இருந்தாலும் பயப்படாமல் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த படம் வந்து நான் வந்து எடுக்கிறேன் அதனால் ஸோ உனக்கான ப கேரக்டரோலாம் நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு நாங்கள் கொஞ்சம் தயங்கியே இருந்தேன் அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவோட ஆட்டிடியூட் அந்த அம்மாவும் எப்படி நடக்கிறாங்க பேசுகிறாங்க பாவனை அவங்க எப்படி நடந்து வர்றாங்க போகிறாங்க இதெல்லாம் வந்து வீடியோவாக நீங்கள் வந்து ஒரு டைம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க கடைசியில் சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன் எனக்கு வந்து டயலாக்ஸ் வந்து எனக்கு வந்து நிறைய கொடுத்தாங்க அதை வந்து பின்பற்றி சாரோட நம்பிக்கையை இழக்காமல் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த படத்தை வந்து நான் வந்து நடிச்சு கொடுத்துருக்கேன் என் மனசார எப்படி சொல்கிறது நானே ரொம்ப சந்தோஷப்படுறேன் நீங்கள் எல்லாருமே இந்த மீடியாக்கள் ஆப்போசிட்டாக வந்து நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும் இந்த மாதிரி வந்து கஷ்டப்பட்டு எடுக்கிற படத்துக்கு நீங்கள் வந்து உறுதுணையாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் முதல் படம் வெளியாக உள்ளது ஆயிரம் முன் ஒரு பதினஞ்சு படம் நடித்து முடிச்சுட்டு ஆனால் வர வைக்கிறது வந்து இந்த இந்த படம் தான் அரம்சை படம் தான் வர வரப்போகுது ஸோ எல்லோரும் சப்போர்ட்டாக இருந்து எங்களுக்கு இந்த மாதிரி டீமுக்கு எல்லா டீமுக்கும் எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க அரம்சை அதனால் இந்த டீமுக்கும் நீங்கள் வந்து என்ன சொல்கிறது எனக்கு அவர் சொன்னதே மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது டக்கு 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 டக்குன்னு வருது என்னடா கூப்பிட்டு வச்சு இவ்வளோ அழகாக தெளிவாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாரும் நீங்கள் சொல்கிறதுனால உங்கள் பேர் என்ன சார் குணாஜி குணாஜி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அரசியல் வத்தமே நடத்திட்டார் குணாஜி கத்து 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 கத்துன்னு கத்துனாலும் இங்கே ஒரு கை தட்டினா ஓசையே வராது அந்த காலத்தில் சொன்ன மாதிரி தான் எல்லாரும் சொன்ன மாதிரி தான் நீங்கள் கத்த நாங்கள் கேட்க தான் எல்லாருமே கத்தணும் உங்கள் மாதிரி கோரஸா இல்லைங்களா அதனால ஒருத்தர் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி கத்தி கத்துனா அவங்க ஆப்போஸில் அவங்க வாய் தானே பார்த்தாங்க வேற ஏதாவது பேசினாங்களா பேச முடியல ஏன்னா நீங்கள் பேச உடலை ஸோ அதனால படம் எப்படி எடுத்திருக்காங்கன்னா எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து போராடுங்க இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லதை வந்து நீங்கள் கேளுங்க போராடி வாங்குங்க உண்மையை உறக்க சொல்லி எல்லாமே பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக தான் அரம்சை படம் வந்து எடுத்துருக்காங்க அதனால எல்லாரும் சப்போர்ட்டிவாக இந்த படத்தை ஆதரிச்சு மேலும் எல்லா பேரும் போய் தேட்டரில் போய் கண்டிப்பாக பாருங்கள் எங்கிட்ட சைடு கீழே போய் எதாவது கீது தொலைஞ்சிடாதீங்க அதனால் வந்து செய்து தேட்டரில் வந்து பாருங்கள் முக்கியமாக வந்து ஜீவா சார் ரொம்ப நன்றி அண்ட் வந்து மேம் உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி பாலு பாலுவைத்தியனன் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி சார் உங்களுக்கும் நன்றி சார் பேர் தெரியல ஜாக்குவர்தனா ரொம்ப நன்றி ஏன்னா அவர் எப்போ பார்த்தா எப்படி உன் பேரா

இல்லையா ஓ சண்டை ஐயோ ஏங்கிட்ட உங்கள் கதை இழுத்து சாமி நானே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கேன் சார் யா சார் ஐயோ அத்தி சரிங்க சார் எல்லாருமே எங்களுக்கு வந்து துணையா இருந்து துணையா இருந்துன்னா என்ன இருந்து எல்லாரும் ஆதரவாக இருந்து சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வந்து தேட்டரில் போய் ச எங்களுக்காக பாருங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருக்காங்க சார் பாலு வைத்தியநாதன் சார் ரொம்ப நன்றி இந்த சான்ஸ் எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ மூணு நிமிஷத்துக்கு மேல பேசிட்டா தேங்க்யூ சோ மச் அடுத்ததாக கதாநாயகி செல்வி மேஹாலி மீனாட்சி